வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த குடும்பத்துல வந்து அடுத்த ஒரு முக்கியமான நபர் வாழ்க்கை துணை. இங்க வாழ்க்கை துணைனா ரெண்டு பேருமே தான். இந்த வாழ்க்கை துணை மேல நாம உண்மையான அன்பை வச்சிருக்கோமா? அது ரொம்ப முக்கியமானது. இந்த அன்புங்கிறது எல்லாத்துக்குமே அன்புன்னு வரும்பொழுது நீங்க உங்களுடைய அன்பு வந்து எதன் அடிப்படையில வச்சிருக்கிறீங்க, அதை முதல்ல உங்களுக்குள்ள நீங்க கேட்டு தெளிவாயிக்கோங்க. சரிங்களா? அப்படி இருக்கிற பட்சத்துல இந்த வாழ்க்கை துணைக்கு நாம என்னென்னலாம் முக்கியத்துவம் கொடுக்கணும். வாழ்க்கை துணை அப்படின்னா ரெண்டு பேருமே ஒன்னா வந்து ஒரு ஒரு அன்னைக்கு வந்து மே மேரேஜ் அன்னைக்கு, கல்யாணத்து அன்னைக்கு நம்ம என்ன பண்ணிருப்போம், அக்னியெல்லாம் சாட்சியா வச்சு ஒரு முடிவு, ஒரு உறுதி சங்கல்பம் எடுத்திருப்போம். சரிங்களா? அப்போ அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சம்பிரதாயத்தோட தான் அதை பண்ணியிருந்திருப்போம். அப்ப இந்த படைப்பாற்றலை இந்த இரண்டு நபர்கள் ஒன்று சேர்ந்துதான் அதை முழுமை பெற செய்ய இருக்கிறோம். இதுல நான் பெருசு, நீ பெருசு, இங்க வந்து வாழ்க்கை துணைங்கிற ஒரு காரணத்தினால உங்ககிட்ட அதிகாரம் அப்படிங்கிறது மனசுக்குள்ள எழவே கூடாது. சரிங்களா? இது முழுசா என்னவா தான் இருக்கணும், அன்பின் அடிப்படையிலா மட்டும்தான் அது இருக்கணுமே ஒழிய அதிகாரத்தின் அடிப்படையில அங்க இருக்கக்கூடாது. அது காதலின் அடிப்படையில மட்டும்தான் இருக்கணும். அன்பு அப்படிங்கிற அந்த நேசம் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தினால மட்டும்தான் நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு செயல்பாடுகளும் இருக்கணும். உண்மையான அன்பு கொண்டிருக்கிற நீங்க என்ன பண்ணணும்னா இருவருமே முக்கியத்துவம் கொடுக்கணும். ஒருத்தரை ஒருத்தர் அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தங்க மேல ஒருத்தங்க நம்பிக்கை, முழுமையான நம்பிக்கை வச்சிருக்கணும். எப்ப இந்த நம்பிக்கை குறையுதோ அப்ப இந்த உறவுகளை விரிசல் வரும். அது மாதிரி நடந்துக்காம பாத்துக்கணும். அந்த நம்பிக்கையை வந்து குலைக்கிற மாதிரியான விஷயங்களை நம்ம செய்யாம இருந்துக்கணும். அது ஜென்ஸா இருந்தாலும் சரி, இல்ல லேடிஸா இருந்தாலும் சரி, ரெண்டு பேருமே ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் அந்த விஷயங்களை வந்து நாம சரியா இருக்கிறோமா, நம்மளுடைய செயல்பாடுகள்ல வெளிப்படைத்தன்மையா நம்ம அவங்க கிட்ட நடக்கிறோம், சொல்றோம், இதெல்லாம் நாம செஞ்சுட்டு இருக்கிறோமா, ஒரு நல்ல புரிதல், அவங்கள பத்திய நல்ல புரிதல் இருக்குதா நமக்கு, அவங்களுக்கு அவங்களுக்கான கனவுகளை பத்தி நம்ம கேட்டிருக்கிறோமா, அவங்களுடைய வாழ்க்கையில என்ன விரும்புறாங்கிறத பத்தி நம்ம கேட்டிருக்கோமா, அதே மாதிரி ஒரு ரெண்டு பேருக்குள்ளேயும் அந்த புரிதல் இருக்குதா? அப்படி புரிஞ்சுதுன்னா அவங்க என்ன செய்ய போறாங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு என்ன ஆகும். இங்கேயும் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நிறைய பேர் வீடுகள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கணவன் மனைவிங்கிறவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, உள்ளுக்குள்ள இருக்கும், ஆனா காமிச்சிக்க மாட்டாங்க. அப்படியே கீரியும் பாம்பு மாதிரி அப்படியே அப்படியே எறுபுறு எறுபுறுன்னே இருந்துட்டு இருப்பாங்க. இந்த ஒரு அதிர்வு போதுங்க, உங்க வாழ்க்கையில நீங்க என்னெல்லாம் ஜெயிக்கிறதுக்கு செய்றீங்களோ அதை அத்தனையும் அடிக்கிறதுக்கு இது ஒண்ணு போதும். ஒண்ணுமே வேலைக்கு ஆகாது. நீங்க எல்லாத்தையும் கத்துட்டு பண்ணாலும் இந்த ஒரு வைப்ரேஷன் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும்.
அப்போ உங்களுக்குள்ள அந்த ஒரு புரிதல். இது இதுக்கு மேல நீங்க என்ன பண்ண போறீங்க? ரெண்டு பேரும் வாழணும், சேர்ந்து தான் வாழணும். குழந்தைகள் இருக்காங்க. இந்த குடும்பம், ஏன்னா நம்ம குடும்பம்ன்றது அதுதானே. எல்லாருக்குள்ளேயும் ஒரு இது இருக்கணும் இல்லையா? புரிதல் இருக்கணும். அவருடைய கனவு என்ன? உங்களுடைய கனவு என்னங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கணும். ஸோ நான் சொல்றேன், ஒரு ஒருத்தவங்க சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க உதாரணத்துக்கு. நான் புரிஞ்சு தான் இருக்கிறேன். ஆனா அவங்க தான் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ எனக்கு எதிரே இருக்க அவர் தான் புரிஞ்சுக்கல, இல்ல அவ அவங்க தான் புரிஞ்சுக்கல. இந்த ரீசன் எல்லாம் கண்டுபிடிக்காதீங்க. உங்க பார்ட்ல இருந்து நீங்க என்னென்னலாம் பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் சரியா பண்ணுங்க. அங்கிருந்து அது தானா எல்லாமே மாற்றம் பெறும். சரிங்களா? நீங்க முதல்ல முழுமையா பண்ணுங்க. நீங்க என்ன பண்றீங்கன்னா, ஒண்ண செஞ்சுட்டு உடனே ஒண்ணு எதிர்பார்க்காதீங்க. இது நான் செய்யறேன்ல, இது நடக்கிறேன்ல, நான் இப்படி நடந்துட்டு இருக்கேன்ல, ஆனா அவர் அது மாதிரி நடக்கிறதே இல்லையே, அவர் என் மேல நம்பிக்கையே வச்சு இல்லையே, அவர் என் எனக்கு முக்கியத்துவமே கொடுக்கறது இல்லையே, இல்ல அவங்க எனக்கு முக்கியத்துவமே கொடுக்கறல, அவங்க என் மேல நம்பிக்கையே இல்லையே அப்படின்லாம் உடனே உடனே நீங்க பண்ணாதீங்க. உங்களை நம்மளை மாத்திக்கிறதுக்கு தான் நம்ம இங்க இந்த இங்க இருக்கிறோம். ஸோ நம்ம இந்த இடத்துல இதெல்லாம் பின்பற்ற ஆரம்பிச்சோம் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு அன்பான அந்த குடும்பமா அது உருவாக ஆரம்பிக்கும். அதுல மிகப்பெரிய மாற்றம் வரும். விட்டு கொடுங்க, நிறைய விஷயங்களை விட்டு கொடுங்க. எதை விட்டு கொடுக்க முடியாது நம்மளுடைய வாழ்க்கையில? நம்மளுடைய கனவு லட்சியத்தை மட்டும்தான் விட்டு கொடுக்க முடியாது. பாக்கி எல்லாமே நம்ம விட்டு கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கலாம். இந்த கனவு லட்சியத்தையும் நீங்க சில நேரங்கள்ல விட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். அது எதுக்காக அந்த கனவு லட்சியத்துக்கு வந்து நீங்க எவ்வளவு வேல்யூ பண்றீங்கன்னு தெரிஞ்சதுக்கு பிறகு அது கடைசியா தான் நீங்க அதை செய்யணும். அப்பதான் அந்த விட்டு கொடுக்கறதுக்கான மதிப்பு அவங்களுக்கு தெரியும். புரியுதுங்களா? இப்ப சாதாரணமா நம்ம என்ன பண்ணுவோம்னா, எல்லாத்தையும் விட்டு கொடுத்துறோம்னு வச்சுக்கோங்க. அவங்ககிட்ட ஏதாவது பேசுனா அவங்ககிட்ட பேசுனா அதெல்லாம் விட்டுருவாரு, அவ்வளவுதான், அதுக்கு மேல ஒண்ணும் பெரிய இது பண்ண மாட்டாரு. அவர் வந்து அத நீங்க உங்களுடைய லட்சியத்தையும் கனவையும் உங்களுடைய உயிரா நினைச்சிட்டு இருக்கிறீங்கிற அளவுக்கு தெரியப்படுத்திருக்கணும். அப்படி உயிரா லட்சியமா எதை வேணாலும் நீங்க விட்டுறீங்க, அதை விட மாட்டீங்கிற அந்த முடிவு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கணும். அப்படி தெரிஞ்சிருக்க பட்சத்துல இந்த உறவுக்காக நீங்க அதை வந்து உங்களுக்காக நான் இதை தள்ளி வைக்கிறேன் அப்படின்ற அந்த ஒரு ஒரு இடம் வரும் இல்லையா? அப்படி செஞ்சீங்க அப்படின்னா அப்ப அந்த நீங்க விட்டு கொடுக்கறதுக்கான வேல்யூ அவங்களுக்கு தெரியும். அப்பதான் அவங்களுக்குள்ள அந்த மாற்றம் வரும். சின்ன சின்ன விஷயங்கள், சச்சரவுகள், ஒரு ஏதாவது ஒரு கருத்து மாறுபாடு வருது வீட்டுல வந்து இதை செய்யணும் அதை செய்யணும், அதுக்கெல்லாம் போய் ரொம்ப உடும்புப்படியா நின்றுட்டு இருக்காதீங்க. சரி பரவாயில்ல, ஓகே நீங்க செஞ்சுக்கோங்க. கொஞ்சம் பொறுமையா வீட்டுல இருக்கிறப்ப எல்லாம் எல்லாத்துலயும் பொறுமையை கடைபிடிக்க பாருங்க. சரிங்களா? எல்லா நேரங்கள்லயும் வந்து பொறுமையா இருந்தீங்க அப்படின்னாலே நிறைய நேரங்கள்ல வார்த்தைகளை யாரா இருந்தாலும் சரி, ஒருத்தங்க அங்க உயர்த்தி பேசிட்டு இருக்காங்கன்னா நீங்க நீங்க பேசுறதே ஸ்டாப் பண்ணிடுங்க. பொறுமையா இருங்க, அவ்வளவுதான். கேட்டுக்கோங்க, எல்லாத்தையும் கேட்டுக்கோங்க. நிறைய விஷயங்களை தவிர்த்துடுங்க. அங்க வந்து இது மாதிரியான விஷயங்கள் வர மாதிரி இருக்குன்னா அதெல்லாம் தவிர்த்துடுங்க. எதை எதை வந்து நம்ம ஆஹ் சொல்ல வேண்டியதில்லை, எந்த விஷயங்கள் வந்து சொன்னா அவங்களுடைய மனசு சங்கடப்படும், இல்ல அது ஒரு அமைதியின்மையை ஏற்படுத்துவதற்கு வழிவகுக்கும் அப்படின்னா நீங்க அந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்தரலாம்.
அ- அங்க அந்த உறவு நல்லா இருக்கணும் அப்படின்னா, நீங்க பாராட்டுங்க. எங்கன எல்லாம் பாராட்ட வாய்ப்பு கிடைக்கும். அவங்கள வந்து உண்மையிலேயே மனசார பாராட்டுறதுக்கான வாய்ப்பு எங்கெல்லாம் கிடைக்குமோ, அந்த இடத்துல எல்லாம் அவங்கள மனதார பாராட்டுங்க. முக்கியமா இவங்களுக்காக ஒரு நேரம் குடுங்க. இவங்க கூட செலவு பண்றதுக்குன்னு ஒரு நேரம் குடுங்க. உட்கார்ந்து பேசுங்க. அவங்க கூட ஒரு ஒரு குறிப்பிட்ட நேரம் குடுங்க. சரிங்களா? அவங்களுடைய கனவுகள் என்ன? அவங்களுடைய விருப்பம் என்ன? சோ அவங்க வாழ்க்கையில அடுத்து நம்ம எப்படி போகலாம்? என்ன பண்ணலாம்? என்ன நம்பிக்கையோட இருக்கிறாங்க? இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம கூட ஒருத்தவங்க இருக்கிறாங்க. நம்ம கூடயே டிராவல் பண்றாங்க. நம்ம வாழ்க்கையில இருக்காங்க. அதுக்கு என்ன புடிக்கும்? <tsk> அதுக்கு என்ன பிடிக்குமோ தெரியல போங்க. அப்படியெல்லாம் இருந்தா நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? பெருசா ஆனா வேற தெரியுமான்னா தெரியும். ஆனா அது அது நம்ம கூட இருக்காங்க. அவங்களுக்கு என்ன பிடிக்கும்? அவங்களுக்கு என்ன பிடிக்காது? இந்த விஷயங்கள்லாம் கூட நம்ம இன்னும் தெரிஞ்சுக்காம இருக்கோம். அப்புறம் எப்படி நம்மளால அந்த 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 குடும்பத்துல வந்து அந்த ஒரு சரியான பாதையில நம்மளால போக முடியும்? அப்ப அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். சரிங்களா? நீங்க உங்களுடைய வாழ்க்கை துணை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப வேல்யூபிளான ஒரு விஷயம். நாளைக்கு வந்து அ நம்ம இன்னைக்கு தாய் தந்தையர வந்து நம்ம எந்த அளவுக்கு முக்கியம்னு சொல்றோமோ, நாளைக்கு நம்ம இன்னொருத்தவங்களாக்கும் ஒரு தாய் தந்தையரா நம்ம இருக்கிறோம். அப்ப நாம அந்த அந்த விஷயங்களுக்கு எல்லாமே நம்ம முன்- முன்மாதிரியா நம்ம இருக்கணும். அப்ப வந்து நீங்க இது நாள் வரையும் ஏதாவது மனசு வேறுபாடு இருந்தது, கருத்து ப- கருத்து மாறுபாடு இருந்துச்சு அப்படின்னா, அதாவது கருத்துக்கள் மாறுபடலாங்க. ஆனா மனம் வேறுபாடு வரக்கூடாது. புரியுதுங்களா? எல்லாருக்கும் கருத்து ஏன்னா ஒரே பாருங்க நீங்க அஞ்சு விரலும் ஒரு மாரியா இருக்கா? நெறைய பேர் சொல்லுவாங்க. இல்ல இல்ல. ஆனா அஞ்சும் எவ்வளோ ஸ்- வேலைய சேர்ந்து செய்யுது. ஒரே இடத்துல இருக்கு. சரிங்களா? அப்ப அப்ப என்ன அர்த்தம்? நம்மளுக்குள்ள நெறைய கருத்து வேறுபாடுகள் வரலாம். ஆனா மனம் வரும்போது ரெண்டு பேரும் ஒண்ணா இருக்கணும். இந்த கருத்து வேறுபாடே நம்ம வ- என்ன பண்ணணும்னா புரிஞ்சுக்கணும் முதல்ல. ஏன் அந்த கருத்த அவங்க சொல்றாங்க? சரி நம்மளுடைய கருத்துல என்ன ம் தவறுகள் இருக்குது? என்ன மாதிரியான அதுல வந்து நம்ம ஜெயிக்கிறதுக்கோ, இல்ல வந்து வீணா போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு? அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்க அத உண்மைன்னா விட்டுக் குடுக்கலாம். தப்பு கிடையாது. இல்லைன்னா கொஞ்சம் காலம் பொறுமையா இருங்க. அவங்களே புரிஞ்சுக்குவாங்க. சரி பரவால்ல. அவரே செய்யட்டும். அவரே புரிஞ்சுக்குவாரு. அப்புறம் திரும்ப என்ன ஆகும்? ஆமாமா. இது நான் பண்ணது தப்பாயிடுச்சுப்பா. நீ சொன்ன மாரி கூட செஞ்சிருக்கலாம் போல இருக்கு. அப்ப உடனே அத குத்தி காட்டாதீங்க. நான் அப்பவே சொன்னேன்ல. புரியுதுங்களா? கணவன் மனைவிக்குள்ள நம்ம வர வேண்டியது என்ன? ஒருத்தங்கள ஒருத்தங்கள குத்தி காட்டுறது. இன்னொருத்தவங்களோட கம்பேரிசன் பண்றது. அவங்க இப்படி இருக்காங்க, இவங்க இப்படி இருக்காங்க. நீங்க மட்டும் எனக்கு என்ன பண்றீங்க? அப்படிங்கிற அந்த கம்பேரிசன் பண்ணக்கூடிய விஷயம். ஒப்பீடு பண்ணிட்டே இருக்கிறது. அடுத்தவங்களோட நம்மள ஒப்பீடு பண்ணி பார்க்கிறது.
இல்லைன்னா கிரிட்டிசைஸ் பண்றது. ஏதாவது அவங்கள வந்து என்ன பண்றதுன்னா கிண்டல் பண்ணிட்டே இருக்கிறது, இது பண்றது. ஆமா ஆமா நீ ரொம்ப பெரியவங்க தான், அப்படி இல்லை இப்படி இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றது. நீங்க எல்லா நல்ல விஷயங்களும் கடைபிடிக்கிறீங்க, அவர் நான் அதெல்லாம் பண்ணலை அப்படின்னா ஆஹ் நாங்களாம் என்னமெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம் தெரியுமா, நீங்க என்ன பண்றீங்க, நீங்க எதை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற அந்த ஏளனமான பேச்சு, இது எல்லாம் அறவே தவிர்த்துடுங்க. இதெல்லாம் உங்களுடைய குடும்பத்துக்குள்ள இருந்துச்சு அப்படின்னா அந்த குடும்பம் நிம்மதி இழந்துடும். அங்க என்ன இருக்குன்னா அன்பு தான் இருக்கணும். அன்பு மட்டும்தான் நிறைஞ்சு இருக்கணும். அன்போட பார்க்க பாருங்க. முதல்ல இன்னிலேருந்து எதுவா இருந்தாலும் விட்டுருங்க. இதுக்கு முன்னாடி என்ன இருந்தாலும் விட்டுருங்க. ஸோ உங்களுடைய ஒவ்வொரு பார்வையும் அன்பா இருக்கணும். ஏதாவது ரொம்ப அதிகமா சண்டை இருந்துச்சுன்னா டக்குன்னு ஒரு கணவனோ மனைவியோ டக்குன்னு அவங்க கையை பிடிச்சி உடனே போய் கையை பிடிச்சி உட்காந்து நீங்க பேசிடுங்க. மன்னிப்பு மன்னிப்பு கோருங்க, ஒன்றும் தப்பே இல்லை, மன்னிச்சுக்கோ, நான் தான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டீங்கன்னா அது எல்லாமே அதோட முடிஞ்சிடும். அதை விட்டு நீங்க பாடி பேசிட்டே இருந்தீங்க அப்படின்னா என்ன ஆகும், அது இன்னும் வளர்ந்துட்டே இருக்கும், பெருசு பெருசா போயிட்டே இருக்கும். அந்த விரிசல மன வேறுபாடு இன்னும் அதிகமாகும். முதல்ல கருத்து வேறுபாடா மாறுறது மன வேறுபாடுக்குள்ள போயிடும். விவாதம் பண்ணாதீங்க. ஏதாவது ஒரு விஷயத்துக்காக உட்காந்து அங்க விவாதம் பண்ணிட்டே இருக்காதீங்க. அதுல யாராவது ஒருத்தங்க ஜெயிச்சிங்கனாலும் ஒருத்தங்க வந்து மனசு ரொம்ப ச சங்கடப்படும். அப்போ அந்த ஒரு யாருடைய மனசும் சங்கடப்படக்கூடாது அப்படிங்கிறதுல நீங்க உறுதியா இருங்க. அப்ப அவங்க கிட்ட நம்ம என்ன பண்ணலாம், விவாதமா தவிர்த்தல. விவாதம்ங்கிறத எங்கேயுமே தவிர்க்கணும், முக்கியமா இங்க தவிர்த்தே ஆகணும். ஸோ அந்த ஒரு மனநிலைக்குள்ள நம்ம இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை துணை எவ்வளவு முக்கியமா நம்ம கருதுறோமோ ஸோ அந்த அளவுக்கு அவங்கள வந்து நம்ம வேல்யூ பண்ணணுங்க. சரிங்களா? இன்னைக்கு வந்து ஒரு கணவன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆஹ் மனைவி வர்றாங்க அப்படின்னா அவங்க எங்கேயோ ஒரு இடத்துல அவங்களுடைய வாழ்க்கை முறையை நம்ம யோசிச்சு பார்க்கணும். கிட்டத்தட்ட அவங்க வந்து ஒரு இருபது வருஷம், இருபத்தி ரெண்டு வருஷம், இருபத்தி மூணு வருஷம் எங்கேயோ ஒரு இடத்துல இன்னொரு குடும்பத்துல இருந்துட்டு புதுசா நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. அப்போ அவங்க எத்தனை உறவுகளை தியாகம் பண்ணிட்டு வர்றாங்க, அவங்களுடைய தாய் தந்தையர்கள், அவங்களுடைய சகோதர சகோதரிகள், அந்த ஊரு எல்லாமே தியாகம் பண்ணிக்கிட்டு உங்க கூட வர்றாங்க. அப்போ அதை நீங்க என்ன பண்ணணும், அதுக்கு வேல்யூ பண்ணணும், அதுக்கான முக்கியத்துவத்தை கொடுக்கணும். ஸோ அவங்க மேல உண்மையான அந்த ஒரு புரிதல் நமக்குள்ள வரணும். அப்போ அவ்வளோ விஷயத்தை விட்டுட்டு வராங்கன்னா அத்தனை உறவுகளுமா நீங்க நடந்துக்கணும், அத்தனை உறவுகளுமா நாம நடந்துக்கிறோமா, நமக்குள்ள அந்த அந்த தன்மை நம்ம வள வளர்த்துக்கணும். இங்க வந்து நான் கணவன் அப்படிங்கிற அதிகாரமோ இல்ல மனைவிங்கிற அதிகாரமோ மேலோங்கி இருக்கவே கூடாது. அன்பு மட்டும்தான் அங்க இருக்கணுமே தவிர வேற எதுவும் அதுக்கு ஆதாரமா இருக்கக்கூடாது. அதே போலதான் மனைவியும் என்ன நினைக்கணும், அந்த கணவன் வந்து அவரும் ஒரு புதிய ஆ <clears throat> ஒரு புதிய வாழ்க்கை முறைக்குள்ள வர்றாரு. அவரும் இருபது, இருபத்தஞ்சு வருஷம் ஏதோ ஒரு வித்தியாசமா அவர் வாழ்ந்திருக்கலாம். அவருக்கு எல்லாமே அவர் தான் முக்கியத்துவம் குடுத்திருப்பாங்க. சரியா? இல்ல ஏதோ ஒரு அ வேற ஒரு தன்மையா அவங்க வாழ்ந்திருப்பாங்க. ஆனா இன்னைக்கு வரும்பொழுது நம்மள நம்ம வீட்ல எவ்வளவு முக்கியத்துவமா நினைச்சாங்களோ, அதே மாரி தான் இவர இவங்க வீட்ல முக்கியத்துவமா நினைச்சிருப்பாங்க. இல்ல உண்மையான அன்போட இருந்திருப்பாங்க. இல்ல ஏதோ அப்படிதான் இருக்கும். இல்ல அவங்கள முக்கியமா நினைக்கல அப்படிங்கிறதுக்காக நீங்க என்ன பண்ணணும்? அப்ப கண்டிப்பா நீங்க முக்கியத்துவம் குடுக்கணும். சோ சேர்த்து குடுக்கணும். எல்லாருக்கும் சேர்த்து குடுக்கணும். அப்படி பண்ணுனீங்க அப்படின்னா, இதுக்கு காரணமே எந்த காரணமும் நீங்க சொல்லவே முடியாது. இதுக்கான காரணம் எதுவும் இத செய்யாம இருக்கிறேன், இதெல்லாம் நான் செய்யாம இருக்கிறேன் அப்படின்னா ஏன் தெரியுமா? அப்படின்னு எந்த காரணமும் நீங்க சொன்னீங்க அப்படின்னா, அங்க அந்த ஃபேமிலிக்குள்ள மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கு. அந்த மகிழ்ச்சி இல்லாம இருந்தா, உங்க வாழ்க்கையில எத பெறணும்னு போராடுறீங்களோ, அது கண்டிப்பா மிகப்பெரிய சவால்கள குடுக்கும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. சரிங்களா? நீங்க வந்து அத அதுல மாறணும் அப்படின்னா, ஸோ உங்களோட வாழ்க்கை இன்னும் மகிழ்ச்சியா இருக்கணும், நல்லா அமைதியா இருக்கணும் அப்படின்னா, இந்த விஷயங்கள்ல அவசியமா உங்களுடைய மாற்றங்களை ஏற்படுத்தும். உங்களுடைய வாழ்க்கை துணை அப்படிங்கிறது முக்கியமா. அதே போல ஒவ்வொருத்தரோட நீ இப்போ நீங்க எப்படி இத நினைக்கிறீங்களோ, ஸோ இந்த மாதிரி அந்த ஒரு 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 நல்ல ஒரு எண்ணம் அவங்கள அவங்கள பத்தி ஒரு நல்ல எண்ணம் வந்துருச்சு. அவங்கள புரிஞ்சுக்கிட்டீங்க, அவங்களுடைய கனவுகள புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா, அவங்கள அவங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளையும் பாராட்டுங்க. மன மனதார பாராட்டுங்க. மனம் திறந்து பாராட்டுங்க அவங்க. ஒரு சின்னதா ஒரு சாப்பாடு செஞ்சா வச்சிருந்தா கூட, ஓ! இன்னைக்கு ரொம்ப சூப்பரா இருக்குது, அருமையா இருக்குது. அந்த மாதிரி அது ஒரு சின்ன பாராட்டு தான். ஆனா அவங்களுக்கு அது ஒரு பெரிய விஷயமா இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி எல்லா இடத்துலயும் அவங்கள பாராட்டுவதற்கான அந்த ஒரு வாய்ப்ப நீங்க கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சு அந்த பாராட்ட தெரியப்படுத்தணும். இன்னைக்கு யாருக்குமே ஒருத்தவங்கள பிடிக்காம போறதுக்கு என்ன ரீசன் முக்கியமானது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்கள வந்து முக்கியமா கருதல, முக்கியமா நினைக்கல அப்படிங்கிறதுதான் ஒரு முக்கியமான ஒரு இதாவே இருக்கும். அப்ப எல்லாத்துக்குமே அவங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுங்க. அவங்க அவங்களுடைய வார்த்தைகளுக்கு, அவங்களுடைய பேச்சுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை அழகா அன்பா சொல்லுங்க. ஆஹ் நீ சொல்றது ரொம்ப சரியா இருக்குப்பா, நீ எதை சொன்னாலும் நல்லதா இருக்கும். ஆனா பாரேன், இதுல ஒரு சின்ன ஒரு விஷயம் இருக்குது. இது இப்படி பண்ணும்போது எனக்குள்ள இருக்கிற கருத்து என்ன அப்படின்னா, ஒருவேளை அதை இப்படி பண்ணணுமா இந்த மாதிரி வந்துருமோ அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லுங்க. இல்ல இல்ல அதெல்லாம் ஒண்ணுமே வராது. ஓகே, பர ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் அவங்களுடைய வாய்ப்பை செய்ய பாருங்க, செய்யுங்க. அப்படி செஞ்சா என்ன, ஒரு நாளைக்கு அது மாதிரி சிக்கல் வந்துன்னா நீங்க திரும்ப குத்தி காட்ட வேணாம். ஓகே, இப்ப நான் என்ன பண்ணலாம், நம்மளுடைய என்னுடைய ஆப்ஷனை செய்யலாம் இல்லையா அப்படின்னு உங்களுடைய ஆப்ஷனை அடுத்து செய்யுங்க. ஒரு முறை ரெண்டு முறை அது மாதிரி பார்த்துட்டாங்கன்னா அவங்களே என்ன பண்ணுவாங்க, ஒரு இடத்துல ஓகேங்க நீங்க பண்ணா சரியா தாங்க இருக்கும், நீங்களே பண்ணுங்க அப்படின்ற எண்ணத்துக்கு அவங்க வந்துருவாங்க.
நீங்க எடுத்தவிலேருந்து இது பண்ணீங்கன்னா, நான் பண்ணியிருந்தா கரெக்டா இருந்திருக்கும். ஒருவேளை நீங்க பண்ணது சரியா இல்லாம போனுச்சுன்னா, அவங்களுக்குள்ள அந்த எண்ணம் வந்துரும். நான் பண்ணியிருந்தது பண்ணா கரெக்டா இருந்திருக்கும். நான் சொல்றதை நீங்க எங்க கேட்கிறீங்க? நான் சொல்றதை நீங்க கேட்கிறதே இல்லையே! அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸ் வந்துரும். அதனால அந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் அவங்கள வந்து சில இடங்கள்ல அது மாரி விட்டுக் குடுங்க அவ்வளோதான். கொஞ்சம் பொறுமையை கடைபிடிச்சீங்க அப்படின்னா, இந்த உறவு வந்து ரொம்ப அழகா போக ஆரம்பிக்கும். ஸோ வாழ்க்கை துணை அப்படிங்கிறது, லைஃப் பார்ட்னர் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தன்மை. ஸோ அவங்க கூட நாம நல்ல ரிலேஷன்ஷிப் வச்சுக்கணும். ஸோ உண்மையான அன்பு அங்க இருக்கணும். அந்த ஒரு புரிதல் இருக்கணும். ஸோ அவங்களுடைய அனைத்து சங்கடங்களும் அவங்க அவங்க என்ன வேலை செஞ்சாலும் குடும்பத்துல எல்லா வேலைகளையும் அவங்க செய்றாங்க அப்படின்னா, அத உணருங்க. அதுக்குள்ள எவ்வளோ இருக்குன்னு நீங்க ஒரு ஒரு குறிப்பிட்ட காலம் செஞ்சு பார்த்தா தெரியும். எல்லாத்தையும் செய்யும்போது, இதெல்லாம் செய்யும்போது என்னென்ன சங்கடங்கள் இருக்கு. அவங்களுக்கும் இதெல்லாம் இருக்குதா? ஓகே. அப்ப இருக்குன்னா நம்ம என்ன பண்ணணும்? அதுக்கு தகுந்த மாரி ரெண்டு பேரும் சேர்ந்து உதவி செஞ்சு அத பண்றது தான் நல்ல விஷயம். ஒண்ணா நான் இது மட்டுமே நீ பண்ணிட்டே இரு காலா காலத்துக்கு. நான் மட்டுமே இத பண்ணிட்டு இருக்கிறேன். அப்படி கிடையாது. ஸோ ரெண்டு பேருமே அங்க வந்து ஒரு பகிர்தல் இருக்கும். என்ன பண்றது? நாங்க ரெண்டு பேருமே எனக்குள்ள இந்த புரிதல்லாம் இருக்குங்க. ஆனா அவர்ட்ட இல்ல. பரவால்ல நீங்க செயல்படுத்துங்க. ஒரு இடத்துல நீங்க செயல்படுத்தினாலே அது மாறும். அந்த மாற்றம் வரும். நீங்க உடனே நினைக்காதீங்க. கண்டிப்பா வரும். சரிங்களா? அந்த ஒரு மு- முடிவோட இருங்க. அடுத்ததா குழந்தைகள்.